உங்களை யார் மைண்டு மாத்தணும் நீங்க சொல்லுங்க. இன்னொரு ஆள் வந்து சொல்லி உங்க மைண்டை யாராவது ஒருத்தர் மாத்தணுமா? நமக்கு சூனியம் வைக்கிறதுக்கு, நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு யார் வேணும் நீங்க சொல்லுங்க. நம்மளே போதும். இதுக்கு எதுக்கு ஒரு ஆளை காசு கொடுத்து விலைக்கு வாங்கி எனக்கு சூனியம் வைடான்னு சொல்லுவீங்களா நீ? எனக்கு நானே போதும் சூனியம் வைத்துக் கொள்வதற்கு, நான் ஏன் இன்னொருவரை தேட வேண்டும்? There is no need of that. Same as that. உங்கள் தலையெழுத்தை உங்கள் கைகளால் நீங்களே எழுதி கொண்டிருக்கிறீர்கள். எப்படி எழுதுறீங்க? இப்ப செய்யறது உங்க தலையெழுத்தா மாறுது. அப்ப நான் இப்ப என்ன செய்யணும்? தர்மம் சார்ந்து எதை செஞ்சீங்கனாலும் பல சளியும், தர்மம் சாராம புதுசா சுயநலத்துக்கு எது செஞ்சீங்கனாலும் புதுசா கர்மம் சேரும். இதுல பெரிய பியூட்டி என்னன்னா, ஏமாந்துடக்கூடாது. ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சிருப்பாங்க, பிரைவேட் ஜெட் வச்சிருப்பாங்க, நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், ஜாலியா ஊரெல்லாம் காரு வீடு எல்லாம் இருக்கும். நீங்க இப்ப இவனை பார்த்து பல கோடி ரூபா சம்பாரிச்சு எவ்வளோ சந்தோஷமா வாழ்றான்னு நினைப்பீங்க. ஆனா அவன் சந்தோஷமா இல்லை. இதை எப்படிப்பா நம்புறது? இப்ப நான் சந்தோஷமா இருக்கேனா இல்லையா? எப்படி சொல்றீங்க நான் சந்தோஷமா இருக்கேன்னு? இப்ப எனக்கு ஒரு இடத்துல அரிக்குது, வலிக்குது, சொல்லுங்க எங்க அரிக்குது, எங்க வலிக்குது? நான் சந்தோஷமா இல்லை, கண்டுபிடிங்க எங்க அரிக்குது எனக்கு. இப்ப நாங்க சொரியற வரைக்கும் எனக்கு அங்க வலி போகாது, கண்டுபிடிங்க. நீங்க தான் பெரிய தைரியமான ஆளாச்சே சொல்றீங்க mahavishnu இருபத்தி நான்கு மணி நேரம் ஆனந்த நிலையில் இருப்பார். இல்லைன்ற நான் இப்ப இல்லை, ஏன்னா இப்ப எனக்கு அரிக்குது, கண்டுபிடிங்க எங்க அரிக்குது? இங்க அரிக்குது, இருங்க. இப்பதான் எனக்கு ஆனந்தமா இருக்கு. எனக்கு இவ்வளோ நேரம் நான் ஸ்ட்ரெஸ்ல இருந்தேன். இவ்வளோ சத்தியமா விளையாட்டு இல்லை. ஒன்று அந்த அரிப்பை அரிக்காம இருக்கணும். உடனே நீங்க நினைச்சிடக்கூடாது உனக்கு சொரியாசிஸ் இருக்கான்னு. புரியுதா உங்களுக்கு? அப்பப்போ அங்கங்கே ஏதாவது அரிக்கும்ல, ரத்தம் ஏறும்போது இறங்கும். இப்போ நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா mahavishnu ஆனந்தமாவே இருக்கிறார், இதுதான் பொய் தோற்றம்ன்ற. mahavishnu பல கோடி ரூபா சம்பாதிக்கிறார். நாளானிக்கு ஒரு நாலரை லட்ச ரூபா பேமெண்ட் ஒருத்தவங்களுக்கு கட்டணும் தெரியுமா? கொடுக்குறீங்களா? வேணா நான் கட்டிடுறேன். mahavishnu சம்பாதிக்கிறார் இல்லைன்னு சொல்லல. mahavishnu எவ்வளவு செலவு பண்றாரு அதை பேசுறா, அதை பேச மாட்டீங்க. சம்பாதிக்கிறது மட்டும்தான் தெரியுது, நான் செலவு பண்றது கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதே உனக்கு. எதுக்கு செலவு பண்றோம், எவ்வளவு செலவு பண்றோம், எப்படி, அதெல்லாம் புரியாதுங்க உங்களுக்கு. உங்களுக்கு சொல்லிலாம் புரிய வைக்க முடியாது. நாங்க போடுற கால்குலேஷனை உங்களால அறிவு அறிவுல கண்டுபிடிச்சிட முடியுமா? ஒரு சில நேரத்துல செய்யாதன்னு சொல்லுவேன், ஒரு சில நேரத்துல செய்யாதவே செய்யின்னு சொல்லுவேன், ஒரு சில நேரத்துல கண்டுக்காம போயிடுவேன், ஒரு சில நேரத்துல நானே இறங்கி செய்வேன். இப்போ உனக்கு கிறுக்கனான்னு தோணும். ஆனா அதுக்கு பேர் கிறுக்குத்தனம்னு அர்த்தம் கிடையாது. அந்த நேரத்துக்கு அந்த செயலுக்கு எது சிறந்ததா செய்ய முடியுமோ அந்த செயலுக்கு அந்த நேரத்துக்கு சிறந்ததை செய்யணும், அவ்வளவுதான். இதுதான் ஞானம். நிறைய பேர் என்ன பண்றீங்க, ஃபார்முலாவை காப்பி அடிச்சுட்டு இந்த ஃபார்முலா படியே போய் வாழ்க்கையை அணுகிறேன்னு அணுகிறீங்க. அடி வாங்குவீங்க, மிதி வாங்குவீங்க, கண்டிப்பா நடக்கும். சாபம் இல்லை. நீங்க என்ன பண்ணணும்னா காப்பி அடிச்சுட்டு போகாதீங்க. ஏன்னா பாதி இப்போ நான் என்ன நோக்கத்துல உங்களுக்கு நான் இந்த ஸ்பிரிச்சுவல் சத்சங் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறேன்றது எனக்கு தானே தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும்? உண்மையாவே நீங்க நல்லா இருக்கணுன்ற நோக்கத்தோட நான் எடுக்கிறேன், அதனால பிரச்சனை இல்லை. என்னுடைய ஆள் மனதுல உண்மையாவே நீங்க எல்லாம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டேன்னு வைங்க, என்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வாங்கிட முடியுமா உங்களால?
வாங்க முடியுமா? என்கிட்ட மட்டும் இல்லை, யார்கிட்டையுமே வாங்க முடியாது. இப்போ உங்ககிட்ட நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, இவங்கிட்ட எதையும் நம்ம வாயே விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்ககிட்ட எதாவது நான் வாங்க முடியுமா? கஷ்டம்தான். Same as that, same like that. மனிதன் என்ன பண்ணிடுறான்னா, அவன் பிறந்தது, வளர்ந்தது, பழக்க வழக்கம், ஜாதி, மதம், அடிப்படை, படித்தது, மனப்பாடம் பண்ணது, கண்ணால் பார்த்தது, காதால கேட்டது, இதை மட்டும் வச்சுக்கிட்டு இவனுடைய ஓப்பன் மைண்ட் இருக்குல்ல, மொத்தத்தையும் மூடிக்கிறான் மனுஷன். என்ன பண்றான்? பிராட் மைண்டடா பார்க்க வேண்டிய இந்த உலகத்தை நேரோ மைண்டடா பார்க்கறான். பிராட் மைண்டடா பார்க்கறத ஏன் நேரோ மைண்டடா பார்க்கறான், எப்படி பார்க்கறான்னு சொல்றேன் கேளுங்க. என் உலகம்தான், என் மக்கள் தான் பா பார்க்க வேண்டிய வாழ்க்கைய என் வீடு இது, என் பொண்டாட்டி இது, என் புள்ளதுன்னு பார்க்கறான். இப்ப பிரச்சனை வந்துருச்சா வரலையா? ஓப்பன் மைண்டடா பார்க்கிறவனுக்கு மட்டும்தான் ஞானம் விளங்கும். காரணம் என்ன தெரியுமா? நீங்க ஒருத்தர் ஃபாலோ பண்ணி வந்திருப்பீங்க, பக்கத்துல இருக்கிற ஒரு வேற ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாரு, இன்னொருத்தர் யாரையுமே ஃபாலோ பண்ணாம வந்திருப்பாரு. இப்ப இந்த மூணு பேருமே எப்படி கேட்கணும் அப்படின்னா, இன்னைக்கு ஓப்பன் மைண்டடா உட்காந்து கேட்கணும். கேட்கறது மட்டும் இல்லை, எங்க போனாலும் அவசியமான இடங்களில் பேச வேண்டும், அவசியம் இல்லாத இடங்களில் பேச வேண்டிய அவசியத்தை வைக்க கூடாது. ஏன் பேசக்கூடாது? அறிவாளிகள் எல்லாத்துக்குமே தெரியும், புத்திசாலிகள் எல்லாத்துக்குமே தெரியும். ஓவரா பேசுறவனுக்கு பேர் முட்டாள். அறிவாளிகள் நாங்க எப்படி பேர், நாங்க இல்ல, நான் எதுக்கு நாங்க நாங்க நினைச்ச அறிவாளிகள் ஒரு பேர் வச்சிருக்காங்க. எப்படி தெரியுமா அறிவாளிகள் வந்து டிஃபைன் பண்ணுவாங்க? ஒரு அறிவாளி இன்னொரு அறிவாளி எப்படி தெரியுமா கண்டுபிடிப்பான்? சொல்லுங்க பார்ப்போம். பேசுறத வச்சு நிறைய கேட்டகிரிஸ் இருக்கு. ஓரளவுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாத்துக்கும் நானே பதில் சொன்னேன். எப்படி ஒரு அறிவாளி இன்னொருத்தனை அறிவாளின்னு எதை வச்சு கண்டுபிடிப்பான்? இதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் தேவையில்லை, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல கண்டுபிடிச்சிருவான். ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்துட்டீங்க. ஒருத்தர் கொஸ்டினுக்கு தகுந்தாப்புல ஒருத்தர் அமைதி, இன்னொருத்தர் ஏதோ சொன்னீங்களே அணுகுமுறை சொன்னீங்க. சிம்பிளாக நான் சொல்கிறேன். இப்போ என்கிட்ட வரீங்க, நான் எப்படி உங்களுக்கு ஜட்ஜ் எல்லாம் பண்ண மாட்டேன், அசஸ் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்? அசஸ் பண்ணுறேன் உங்கள் சொத்து எழுதி வாங்குறதுக்கா? இவனால் ஃபவுண்டேஷனுக்கு ஏதாவது பலன் இருக்குமா? இல்லை இவனால் இவனுக்கு முதல்ல பலன் இருக்குமா இருக்காதா? அப்போ இந்த உயிருக்கு என்ன கொடுக்கலாம்? அருள் கொடுக்கலாமா பொருள் கொடுக்கலாமா? பொருள் கொடுத்தா எத்தனை உயிருக்கு போகும்? அருள் கொடுத்தா எத்தனை உயிருக்கு போகும்? ஆக மொத்தம் எங்களுடைய எண்ணம் பூரா இவனுக்கு கொடுத்தா இவன் மட்டும் வச்சுப்பானா, இல்லை இவனால் பல பேர் நல்லா இருப்பாங்களான்னு பார்ப்போம். இவ்வளோதான் கால்குலேஷன். நாங்கள் என்ன நினைப்போம்? இவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த ஆற்றல், இந்த சக்தி, இந்த அருளானது இவன் மட்டும் பயன்படுத்தி கொள்கிறானா, இல்லை இவனை சார்ந்தவர்களுக்கும் கொடுத்து மற்றவர்களையும் கரை தேற்றுவானான்னு பார்ப்போம். பார்க்கும்போது கொடுத்துருவோம். இப்போ அடுத்தது வரேன். ஒரு அறிவாளி எப்படி இன்னொருத்தர் அறிவாளின்னு கண்டுபிடிப்பான் அப்படின்னா, முகத்துல ஒரு புன்னகையோட, அதாவது திமிருத்தனம் இல்லை, அது எப்படி இருக்கும் அந்த புன்னகை அப்படின்னா இப்போ சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். எனக்கு தெரியும் இருந்தாலும் நீ சொல்லு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த புன்னகை எப்படி இருக்கும்?
எனக்கு தெரியும், இருந்தாலும் நீ சொல்லு அப்படின்ற மாதிரி லைட்டாக ஒரு புன்னகை இருக்கும். தெரிஞ்ச டாப்பிக்காகவே இருந்தாலும் தெரியாதவன் முன்னாடி உட்காந்து பேசினாலும் ரொம்ப ஆர்வமாக உட்காந்து தலையாட்டிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பான். இதில் ரெண்டு இருக்குது. ஒருத்தன் கேட்குற மாதிரியே கேட்பான், எல்லாத்தையும் உள்வாங்குவான். இது ஒரு ஒரு வகை. இன்னொருத்தன் வகை இருக்குது, என்ன மாதிரிலாம் ஒரு வகை இருக்குது, ரொம்ப சீரியஸாக தலையாட்டிக்கிட்டே இருப்பான், ஆனால் எதுவுமே கேட்க மாட்டோம். புரியுதா உங்களுக்கு?